வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் எங்கள் தமிழ் குடியில் பிறந்த திராவிடர்கள் அனைவருக்கும் இனிய உலக தாய்மொழி தின வாழ்த்துக்களை சொல்லி, இந்த தாய்மொழி தினத்தன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லி ஆகணுங்க. இந்த யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னார் பாரதியார். இது ஏன் சொன்னார்னு கேட்டீங்கன்னா, பாரதியாருக்கு 36 மொழிகளுக்கு மேல தெரியும். அப்படி 36 மொழிகளுக்கு மேல கத்துக்கிட்டு வந்த பாரதியார் என்ன சொல்றாருன்னா, தமிழ் மொழி மாதிரி சிறப்பான மொழி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்றார். அப்படிப்பட்ட உலகத்திலேயே சிறந்த மொழியான தமிழ் மொழி நமக்கு இருக்கு அப்படின்னு நாமெல்லாம் மார்த்தட்டி பெருமையா சொல்லிக்கலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, ஹிந்திய நீங்க படிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை ஏற்க மறுத்தா அவங்க என்ன, ஹிந்தி திணிப்பதான் நம்ம எதிர்க்கிறோம். ஹிந்தி படிக்கிறது தப்பு கிடையாது, நான் நல்லா தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஹிந்தி படிக்கிறது தப்பு கிடையாது, ஹிந்தி திணிக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு கல்விக்கான நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்டா, புதிய மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கோங்க, ஹிந்திய படிங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு சொல்லுது. நான் கேக்குறேன், உங்களுக்கு மானம் இருக்கு அப்படின்னா வரி வேணாம் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியதானே. எங்க கிட்ட இருந்தே வரிய வாங்கிக்கிட்டு எங்க கிட்டயே எங்களுக்கே நிதி தர மாட்டேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு தான் நாங்க கேட்கணும். இதை நாங்க கேட்க போனதுக்கு இந்த சங்கி மதிப்பிற்குரிய இந்த வீணா போன அண்ணாமலை அவர்கள் வந்து எங்களுடைய துணை முதல்வரை ஒருமையில பேசி இப்படி பல பிரச்சனைகளை இங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்திலேயே சிறந்த மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி தான். அப்படிப்பட்ட தமிழ் மொழிய வேற மாநிலத்துல நீங்க போய் ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஏத்துக்குவாங்களா? நான் கேக்குறேன். அப்படி இருக்கும்போது அவங்க ஏத்துக்காத போது எங்களுடைய தமிழ்நாட்டுல தாய்மொழியான தமிழ் மொழி இருக்க, தந்தை மொழியான ஆங்கிலம் இருக்க, நாங்க எதுக்கு ஹிந்தி படிக்கணும்னு நான் கேக்குறேன். சோ நீங்க வந்து இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும், மக்களாகிய நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த நிலைமை நீடிச்சது அப்படின்னா எதிர்காலத்துல எங்களுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது தனி நாடா வேணும் அப்படிங்கிற போராட்டம் வெடிக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் பகிரங்கமா சொல்லிக்கிறேன். இதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படின்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.